வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதியை கடத்தி சொக்கப்பனைக்குள்ளே வச்சு ஊர் மக்கள் தீய போட நேரம் அவள் எரிஞ்சு சாம்பலாகணும் அப்படின்னு வந்து முத்துப்பாண்டி ஒரு திட்டத்தை போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் முத்துப்பாண்டியின் திட்டத்தை தவிடுபொடி ஆக்குறாங்க நம்ம கார்த்தி. அதோட பார்த்தோன்னா முத்துப்பாண்டியின் தொலியை உரிச்சி வந்து ஊர் மக்களே வந்து முத்துப்பாண்டியை வெளுத்துக்கிட்ட வச்சுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டை தான் நம்ம கார்த்தி வந்து களை இறங்கி கபடி போட்டியில் வெற்றி வாகை சூடிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி எவ்வளவோ திட்டம் போட்டு அந்த ரவுடிகளெல்லாம் வந்து மேட்ச் ஆட விட்டு அதில் வேற எல்லாரும் வந்து சின்ன சின்ன பிளேடுகளெல்லாம் வச்சு எல்லாத்துக்கு மேலேயும் வந்து வெட்டு நம்மளை அகென்ஸ்டாக வந்து ஆடவங்க எல்லாத்தையும் பதம் பாத்திரம் நம்ம வச்சுருக்க கத்தி அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லாம் முத்துப்பாண்டியின் திட்டத்தை எல்லாம் தவிடு பொடியாக்கும் விதமாக நம்ம கார்த்தி வந்து அப்படியே வந்து அட்டகாசமாக வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து கரைக்கி பிடிச்சி மடக்கி வெளியே தள்ளிடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா கார்த்தியின் தந்திரத்தால் வந்து நம்ம முத்துப்பாண்டி டீம் வந்து தோற்று போகிறாங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா என்ன முத்துப்பாண்டி நீ சொல்லுற, இப்போ மத்திய ஊர் மக்கள் கோயிலுக்குள்ளே அனுமதி போகிறதுக்குள்ள அனுமதியை இந்த போட்டியில் வெற்றி பெற்று இந்த சரவணன் டீம் வந்து வாங்கிட்டாங்க. அப்படியேனா இதில் உனக்கு முழு சம்மந்தம் தானே அப்படின்னு வந்து கேட்க நேரம் தோற்றுக்கிட்டு என்ன சம்மந்தம் கேட்குது, அதனால கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாரு முத்துப்பாண்டி. ஆனாலும் அவருக்கு மேலே அவருக்கு மனசுக்குள்ளே இனம் புரியாத அப்படி ஒரு கோபம் இருக்குது. இவ்வளோ காலம் நம்ம கட்டி காத்த இது கோட்டை அந்த கோயிலுக்குள்ளே இப்போ இந்த சாதாரண மக்கள் போகிறதுக்கு என்னால் வந்து ஏற்றுக்க முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் வெளியூர்லேருந்து வந்தவன் தானே, வெளியூர்லேருந்து வந்துக்கிட்டு எனக்கே வேட்டு வச்சுருக்கான், அவனை சும்மா விடக்கூடாது, அவனை வந்து சரியாக அவனுக்கு வந்து தக்க பாடம் புகட்டணும். அவனுக்கு மனைவி இருக்கால அந்த மீனாட்சியோட ஃப்ரெண்டு அவள் ரேவதி, அவளை வந்து கடத்துங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கார்த்தியோட மனைவி ரேவதியை வந்து கடத்துறதுக்கு முத்துப்பாண்டி வந்து ஸ்கெட்சு போட்டுட்டாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ரேவதி வந்து கோயிலுக்கு வந்திருப்பாங்க. அவங்கள மடக்கி பிடிச்சி கடத்தி அந்தால வாயில் வந்து துணியை வச்சு கெட்டி வந்து வெளியே பேச முடியாதாரு வந்து கெட்டி கொண்டு போகிறாங்க. கடத்தியாச்சு. இப்போ என்ன பண்ண, நைட்டு சொக்கப்பனை இருக்குது, ஊர் மக்கள் மொத்த பேரும் சேர்ந்து அந்த சொக்கப்பனைக்கு தீ போடுவாங்க. அப்போ இங்கே வா உள்ளுக்க கிடந்து கதறி துடி துடிக்க வந்து செத்து போகணும். அதுதான் நம்மளை இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. இவன் இந்த மாப்பிள்ளை தானே எல்லாத்தையும் காரணம், அதனால் இவனுக்கு இந்த தண்டனை கொடுக்கத்தே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம ரேவதிக்கு அப்படியே வந்து மயக்கம் போட்டு அப்படியே விழுந்துறாங்க. அதை விட பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து எங்கே ரேவதி என் மனைவியை காணலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல தேடிட்டு இருக்க நேரம் நம்ம ரேவதியை காணலைன்னா நிச்சயமாக முத்துப்பாண்டி தான் இதுக்கு காரணமாக இருப்பான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. என்ன முத்துப்பாண்டி தான் காரணமாக இருப்பானா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் முத்துப்பாண்டிக்கு நம்ம கோயிலுக்குள்ளே எங்களெல்லாம் வந்து உள்ளுக்க உள்ள அனுமதியை நீங்கள் போகிறதுக்கு வாங்கிட்டு இருந்தீங்களே, அதனால் உங்கள் மேலே உள்ள கடுப்பில் அவன் இந்த வேலையை பார்த்துருக்கான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் முத்துப்பாண்டி இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்கான், நான் விடக்கூடாது, என் மனைவியை கடத்திருக்கான் ரேவதியை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கார்த்தி வந்து கொந்தளிக்கிறாங்க. அதோட முத்துப்பாண்டியை வந்து போய் சந்திக்க போகிறாங்க. அப்போ தான் முத்துப்பாண்டிக்கு மனைவி சொல்கிறாங்க, என் கணவர் இப்படி எதுக்கு தான் இப்படி புத்தி கெட்டெல்லாம் நடந்துக்கிறாருன்னு எனக்கு தெரியலை, ஆனால் மன்னிச்சிடுங்க, என் கணவர் எந்த தப்பு செய்தாலும் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதோட பார்த்தோன்னா என் கணவர் இப்போ வீட்டில் இல்லை, அவர் எங்கே மறைச்சி வச்சுருந்தாலும் உங்கள் மனைவியை வந்து அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அவங்க உங்கள் கூட வந்து வருவாங்கங்க, நான் வந்து என் கணவருக்கு காலில் விழுந்தாது அவங்கள உங்கள் கூட அனுப்பி வைக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. ஆனால் முத்துப்பாண்டி எங்கே போயிட்டான் அதுதான் ஒன்றும் புரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம ராஜா. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, வேறு வேலையே இல்லை, இந்த முத்துப்பாண்டி தான் கண்டிப்பாக கடத்திருப்பான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இன்றைக்கி சொக்கப்பனை இருக்குது, நைட்டு சொக்கப்பனை ஏற்றணும் எல்லா மக்களும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சொக்கப்பனை இருக்கா அப்படின்னா அது எங்கே நடக்கும் அப்படின்னு வந்து கேட்க நேரம் அந்த இடத்துக்கு வந்து நம்ம ராஜாவை கூட்டி கொண்டு காட்டுறாங்க. அப்போ ரேவதி நிச்சயமாக இங்கே தான் இருப்பா, ஏன் இந்த சொக்கப்பனைக்குள்ளே வந்து வச்சிருக்க கூடாது நம்ம ரேவதி அப்படின்னு வந்து நம்ம ராஜாவுக்கு தோணுது. அதோட சொக்கப்பனையை எடுத்து பார்க்குறாங்க. உள்ளுக்க ரேவதி வாயில காலில் எல்லாம் கெட்டுப்பட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன என் ரேவதியை இப்படி அடைச்சி வச்சிருக்கான், நல்ல வேளை நம்ம சந்தேகப்பட்டது கரெக்டாக தான் இருக்குது, ரேவதி இங்கே தான் இருக்கா, நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதியை வந்து காப்பாற்றிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா என்ன நம்ம இவனை அடைச்சி வச்சுருந்தா இவனுக்கும் பொண்டாட்டியை, ஆனால் இந்த அவன் காப்பாற்றிட்டானே, இது சரிப்படாது, நம்ம வந்து எந்த இது செய்தாலும் அதை முறிக்கிறது தான் வெளியூரில் வந்துக்கிட்டு உள்ளூருக்கே வேட்டு வச்சதுக்குறாங்க செய்யறது தான் இவனோட வேலையாக இருக்குது, இவனை விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் முத்துப்பாண்டி நேருக்கு நேராக நம்ம கார்த்திக்கிட்ட வந்து மோதுறாங்க. கார்த்தி வந்து அடித்து முத்துப்பாண்டியை அப்படியே தவசம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா நம்ம ரேவதியை வந்து மீட்ட உடனே வந்து முத்துப்பாண்டிக்கு ஒய்ஃபு வந்து நேராக காலில் விழுறாங்க. முத்துப்பாண்டியை எதுவும் செய்யாதுங்க, ஆனால் அவருக்கு புத்தி ஏன் இப்படி இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஏன் வந்து இப்படி இருக்குன்னு எங்களுக்கும் தெரியலை, நாங்கள் வந்து நேர்மையான முறையில் தானே இந்த மக்களுக்கு இவ்வளோ உரிமையை வந்து மீட்டு கொடுத்தோம், அப்படி இருக்க நேரம் எதுக்காக மறுபடியும் இந்த வேலையை உங்கள் கணவர் வந்து செய்யணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. அதுதாங்க எனக்கு தெரியலை, அவருக்கு வந்து இவ்வளோ நாள் உள்ள ஆணவம் கௌரவம் வரட்டு பிடிவாதம் இதுதான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு வந்து நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. உங்கள் மனைவி குழந்தை உண்டாயிருக்காங்க, அப்படி இருக்க நேரம் இப்படிப்பட்ட பாவத்தை சாமி விஷயத்துலலாம் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தோலை உரிச்சிக்கிட்டு நம்ம ராஜா சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா கண்கலங்கி அவங்க மனைவி வந்து நிற்கிறாங்க.
ஊர் மக்கள் எல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி, நீங்கள் இங்கேருந்து வந்து எங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய உதவி, இவ்வளோ காலம் நாங்கள் சாமியை கிட்ட நின்று கூட கும்பிட முடியாத அளவு பாவியாக நின்னோம். ஆனால் இப்போ நீங்கள் அந்த உரிமையெல்லாம் எங்களுக்கு மீட்டு தந்துட்டீங்க, இது எங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இந்த பொங்கல் வந்து இவ்வளோ சிறப்பாக அமைஞ்சதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல புகழுறாங்க. நான் இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சந்திரகலா ஏற்றி விடுறாங்க. பாத்தியாக்கா உன் பொண்ணு நம்மளுக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்து அந்த டிரைவர் பையனு கூட சேர்ந்து ஊர் சுத்த போயிட்டா, இப்போ அவள் மதுரையில் இருக்காளாம். அதில் வேற உங்கள் மாப்பிள்ளை அந்த டிரைவர் பையன் ஒரு போட்டி கபடி போட்டியில் வச்சு வச்சு அந்த ஊர் மக்களுக்கு எதையோ செய்து கொடுத்துருக்கானாக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன போட்டி கபடி போட்டியா, அப்போது எங்கே போனாலும் சகலைக்கு தானே வெற்றி அப்படின்னு வந்து அந்த இடத்த மயில் வந்து சந்தோஷப்படுறாங்க. ஊர் மக்களுக்கும் நன்மை செய்து கொடுத்துருக்காரா சகலை, எங்கே போனாலும் சகல நன்மை தானே அத்தை செய்வாங்க, அவங்களால எந்த தீமையும் நடக்காது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எனக்கு நீ ஒன்றும் அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கண்டா மாப்பிள்ள, அவன் வந்து வரட்டும், என் பொண்ணை கூட்டிகிட்டு போனாம்ல அவனை விட போகிறதில்ல அப்படின்னு வந்து கொந்தளிக்க நேரம் நம்ம ராஜராஜ சொல்கிறாங்க, என்ன ஈஸ்வரி மாப்பிள்ளை தானே கூட்டிகிட்டு போயிருக்காரு, மாப்பிள்ளை வந்து கரெக்டாக உன் பொண்ணை கொண்டு விட்டுருவாரு, அதுக்காக நீ எப்போவுமே மாப்பிள்ளையை திட்டிகிட்டா இருப்ப, அவர் எவ்வளோ நன்மை செய்யாரு அதெல்லாம் உனக்கு கண்ணில் படலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீங்கள் அவனுக்கு கூட்டாளி தானே இப்படி தான் பேசுவீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அக்கா எல்லாரும் கூட்டு களவாணிங்க தான், உன்னை ஏமாத்துறதுக்கு இவ்வளோ பெரிய தந்திரம் தலையணையை தூக்கி வச்சுட்டு போகிற அளவு உன் பொண்ணு வளர்ந்து வந்துட்டா பாத்தியா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி, ஆமாம் எனக்கு அந்த கோபம் இருக்குது, அவள் வரட்டு நான் வந்த உடனே வச்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து இருக்க நேரம், நம்ம இனி ஊருக்கு போனப்போ எங்கள் அம்மா வந்து என்னெல்லாம் கோபத்தில் செய்ய போகிறாங்களோ ராஜா, பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உங்கள் அம்மா தானே அத்தையை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து ரேவதியை கூட்டிகிட்டு வராங்கங்க.